மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம படிக்கிற வசனம் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். இந்த வசனத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். நம்ம ஆனா இந்த வசனத்தை குறித்து நம்ம தெளிவாய் படிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் செய்த அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார் என்பதை மிக தெளிவாக பார்க்க முடிகிறது. ஆதலால் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நம்ம இதுவரைக்கும் நமக்காக பிழைத்திருந்தோம், நமக்காக ஒரு ஒரு ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருந்தோம். அந்த ஓட்டத்தை விட்டுவிட்டு இனி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வர வேண்டும் என்பதை பவுல் அடிகளார் இங்க வந்து நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார். எப்படி அவருக்கு அவருக்காக எப்படி நம்ம பிழைத்திருப்பது அப்படி என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய மாம்ச காரியங்கள், நம்முடைய மாம்ச எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவரோடே கூட சிலுவையில் அறைந்து விட்டு, அதாவது நம்முடைய காரியங்கள் இருக்கலாம், நான் இந்த மாதிரி ஒரு பெரிய வேலையை நான் வந்து செய்ய திட்டமிட்டிருக்கேன், இது ரொம்ப நாள் என் மனதில் இருக்கிறது, இப்படி என்னுடைய மாம்சத்தின் வழியாக நான் இதை எப்படியாவது செய்து அதை நான் அடைந்தே தீருவேன் என்று மாம்சத்தின் வழியாக நம்ம தீர்மானம் எடுத்திருப்போம். ஆனா அப்படி செய்யறது இல்லை. அப்படி செய்வது வந்து உங்களுக்கு பிரியமான வழி. ஆனா மாறாக நம்ம எப்படி செய்ய வேண்டும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து அவர் நம் மூலமா என்ன வேலையை செய்ய சித்தமா இருக்கிறார், அவர் நம் மூலமாய் என்ன காரியத்தை செய்ய சித்தமா இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அந்த வழியில செல்வதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. ஆதலால் பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நம்ம எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னவென்றால், நமக்கென்று பிழைத்திருக்கிறது இனி போதும். இனி எப்படி பிழைத்திருக்க வேண்டுமா? வாழுகிற ஒவ்வொரு நாளும் இனி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக பிழைத்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வர வேண்டும். இனி நான் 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 என்கிற சுயத்தை விட்டு, என் குடும்பம் என் குடும்பம் என்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஐக்கியத்தை விட்டு நம்ம எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்றால், கிறிஸ்துவுக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாய், கிறிஸ்துவை கிட்டி சேர்கிறவர்களாய், கிறிஸ்துவின் இடத்துல இன்னும் எப்படி அன்பு காட்டுவது, கிறிஸ்துவை எப்படி இன்னும் மகிமைப்படுத்துகிறது என்பதை குறித்து வசனம் நமக்கு போதிக்கிற பிரகாரம் நாம் செயல்படுவோமே ஆனால் ஆண்டவர் மகிமைப்படுவார். அதோட மாத்திரமல்ல, உங்களுடைய அநேக காரியங்கள் தோல்வியா இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் இனி ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தர கட்டளையா வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். உங்களுக்கு ஜெயத்தை நிச்சயமாய் தருவார். நிச்சயமா ஏதாவது ஒரு வழிகள் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை ஆயத்தம் பண்ணி தருவார். நீங்க ஒருபோது கலங்காதீங்க, தவிக்காதீங்க.
எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒப்பு கொடுத்து செயல்படுகிற ஒரு அனுபவம் உடையவர்களாக இருப்போமே ஆனால் உங்கள் வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஜெயமாய் மாறும். ஏனென்றால் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிற பாத்திரவான்களாய் இருப்பதனால ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்த ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்ப்பா. நீங்க வசனத்துல சொல்லியிருக்கிறபடி பிழைத்திருக்கிற பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திருக்கிறாம பிழைத்திருக்காமல் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிற ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் அப்பா நாங்கள் மாற அதை நிதானித்து அறிந்து கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபையும் பலத்தையும் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதுவரைக்கும் எங்கள் சுய காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்ப. எங்கள் பலன், எங்கள் அப்பா சுகம் அப்படி என்று நாங்கள் நடந்து கொண்டிருந்த எல்லா காரியங்களையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை தரைமட்டு தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மகிமைப்பட எல்லா சுயத்தையும் அப்பா வெறுத்து விட்டு உமக்கென்று ஓ- ஓட்டத்தை ஓடுகிறவர்களாய் அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க அப்பா. உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இனிமேல் எல்- அப்பா நாங்கள் அல்ல, நீரே மகிமைப்படும்படியாய் உம்முடைய நாம மகிமைப்படும்படியாய் எல்லா காரியங்களையும் செய்ய போகிற தயவிற்கு இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.